வணக்கம். நீங்கள் செய்த பாவங்கள் விலக வேண்டுமா? நம் வாழ்க்கையில் பூர்வ ஜென்ம காலத்தில் செய்த ஒரு சில பாவங்கள் நம்மை விட்டு போகாமல் அடுத்த ஜென்மத்திலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் நம் வாழ்வில் எடுக்கும் முயற்சிகள் பல தடைகள் ஏற்பட்டு மனக்கவலைகளுடன் இருக்க தோன்றும். இதற்காக என்ன பரிகாரம் செய்வது என்று புரியாமல் குழப்பத்தில் இருப்போம். அதற்கான சிறந்த பரிகாரம் இதுதான். ஒரு சிறிய உருளியை எடுத்துக்கொண்டு அதில் முக்கால் பாகத்திற்கு நல்லெண்ணெய் அல்லது நெய்யை உருக்கி ஊற்ற வேண்டும். புதிய துணியை எடுத்து அதை பெரிய திரியாக உருட்டி நெய்க்கு நடுவில் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை கையில் ஏந்தியபடி வைத்துக்கொண்டு இந்த தீபத்தில் திருப்பதி ஏழுமலையான் ஒளிவடிவில் இருப்பதாக மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். பின் துளசி மற்றும் மலர்களை தூவி ஏழுமலையான் குறித்த திவ்ய பிரபந்தங்கள் பாடல்களை பாட வேண்டும். மேலும் இந்த தீபத்தை காலை முதல் மாலை வரை அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தீபம் ஏற்றி முடித்ததும் மாவிளக்கு, சர்க்கரை பொங்கல், வடை, எள் சாதம் போன்றவற்றை சாமிக்கு வைத்து படைத்து நிவேதயம் செய்ய வேண்டும். பிரார்த்தனை முடிவில் ஏழை எளிய மக்களுக்கு ஆடைகளை தானமாக வழங்க வேண்டும். இந்த பரிகாரத்தால் நம்முடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகி நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.